Hi friends, welcome to Suji Bites K G F. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல் சிக்கன் மசாலா பார்க்கலாம் நம்ம. அதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து ஒரு பவுலில் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வந்து க்ளீன் பண்ணி கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சம் ருசிக்கேற்ப உப்பு சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சம் மஞ்சப்பொடி, ஒரு நாலு டீஸ்பூன் வந்துட்டு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலக்கி அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இது வந்து நீங்கள் மேரினேட் பண்ணுங்கள். இது வந்து இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சு இப்போது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை லவங்கம் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு பட்டை லவங்கம் சேர்த்துட்டு கூடவே பார்த்திங்கன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயம் ஒரு கப்பு நிறைய சின்ன வெங்காயம் நான் சேர்த்துன்னு இருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் ரெகுலர் வெங்காயமே யூஸ் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கூட சேர்த்துக்கோங்க. கூடவே இதுலேயும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்து விட்டுருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும், நல்லா சாஃப்டாகட்டும் அந்த தக்காளி எல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகாய்த்தூள், மஞ்சள், இது தனியாத்தூள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா அது வந்துட்டு வதங்கட்டும். இந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். போன பின்னாடி இப்போ வந்து நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த அந்த அதே கிண்ணத்தை கொஞ்சம் அலசி தண்ணி மாத்திரம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இப்போ கொஞ்சம் நீங்கள் உப்பு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இது மிதமான தீயில வந்துட்டு நம்ம இது நல்லா இதை அப்படியே அப்படியே வேக விடலாம். நல்லா அது அப்படியே குக் ஆகட்டும். இது அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நல்லா அது தண்ணியெல்லாம் ரெடியூஸ் ஆகி வரும்போது இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துன்னு இருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே மிதமான தீயில வைங்க. அப்புறம் கடைசியாக வந்து கொத்தமல்லி தூவி நம்ம இறக்கிக்கலாம். பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு வந்துடுச்சு. நம்மளுக்கு சூப்பர் சிக்கன் மசாலா ரெடி.